Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான நூடுல்ஸுங்க. உளுந்தையும் பச்சை நிலக்கடலையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப் உளுந்தம்பருப்பு, அரை கப் பச்சை நிலக்கடலை. ஊற வச்சிருந்த உளுந்தையும் பச்சை நிலக்கடலையும் நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாங்க. 2 கப் கோதுமை சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. சின்னதாக உருண்டை பண்ணிவிட்டு நாம் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. சின்னதாக ஒரு கப் வச்சு அதை ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. அதே சுடுதண்ணியில் போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. மாவு வெந்த பிறகு அதையே நம்ம எடுத்துக்கலாங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மாவு மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரவுண்டாக சுற்றிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 5 பூண்டு எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 3 பச்சை மிளகாயும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு குடமிளகாயும் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 teaspoon soya sauce, 2 teaspoon tomato sauce. Noodles ready. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.